தற்போதைய அண்மை செய்தி, அமலாக்கத்துறையின் சட்டப்பூர்வமான விசாரணையை தமிழக அரசு சீர்குலைக்க முயற்சிப்பதாக அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு அரசுக்கு எதிராக அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறது. அதில் அமலாக்கத்துறையின் சட்டப்பூர்வமான விசாரணையை தமிழ்நாடு அரசு சீர்குலைக்க முயற்சிப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். அமலாக்கத்துறையின் சட்டப்பூர்வமான விசாரணையை தமிழ்நாடு அரசு சீர்குலைக்க முயற்சிப்பதாக அமலாக்கத்துறை மனு தாக்கல் செய்திருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு எதிராக அமலாக்கத்துறை சார்பில் பதில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்துள்ள மனுவை அபராதத்துடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் அமலாக்கத்துறையின் அந்த பதில் மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மகேஸ்வரி, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக அமலாக்கத்துறை சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அபராதத்துடன் தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்துள்ள மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என அமலாக்கத்துறையின் மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை சட்டவிரோதமானது என அறிவிக்க கோரி தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் தாக்கல் செய்த வழக்கில் அமலாக்கத்துறை சார்பில் தற்போது பதில் மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த பதில் மனுவில் அமலாக்கத்துறையினுடைய அந்த சட்டப்பூர்வமான விசாரணையை சீர்குலைக்க சீர்குலைக்கக்கூடிய வகையில் முன்கூட்டியே தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள இந்த வழக்கு என்பது விசாரணைக்கு உகந்ததல்ல என அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சோதனை நடத்துவதற்கான வாரண்டை காட்டி வலுக்கட்டாயமாக கையெழுத்து பெற்றதாக தமிழக அரசு கூறக்கூடிய அந்த குற்றச்சாட்டை மறுத்த அமலாக்கத்துறை சோதனைக்காக வாரண்டை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோதனைக்கு எதிராக அமலாக்கத்துறையிடம் முறையிடும் போது மாற்று வாய்ப்பு உள்ள போதும் அதை அணுகி நிவாரணம் கோராமல் நேரடியாக உயர்நீதிமன்றத்தை நாடியது தவறு என்றும் கூறப்பட்டுள்ளது. டாஸ்மாக்கில் நடந்த முறைகேடுகள் தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்குகளினுடைய அடிப்படையில் மட்டுமே சோதனை நடத்தியதாகவும் எந்த ஆதாரங்களும் இல்லாமல் சோதனை நடத்தவில்லை எனவும் அமலாக்கத்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. சோதனையின் போது அதிகாரிகள் உணவருந்த ஓய்வெடுக்க அனுமதி வழங்கிய பிறகே வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாகவும் டாஸ்மாக் அதிகாரிகளுடைய சுதந்திரத்தை மீறியதாக டாஸ்மாக் நிர்வாகம் வழக்கு தொடர முடியாது, மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தான் வழக்கு தொடர முடியும் என்றும் அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண் அதிகாரிகள் பாதுகாப்பான முறையில் தான் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் ஆதாரங்களை சேகரிக்கவும் மட்டுமே அதிகாரிகளினுடைய மொபைல் போன்களை பறிமுதல் செய்யப்பட்டதாக விளக்கம் ஒன்றும் அளிக்கப்பட்டது. மேலும் சட்டப்பூர்வமான சோதனையை முடக்கக்கூடிய நோக்கில் சட்டவிரோதமாக சிறைப்பிடித்ததாகவும் துன்புறுத்தியதாகவும் தமிழக அரசு கூறக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து தாக்கல் செய்துள்ள இந்த வழக்கை அபராதத்துடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று தற்போது அமலாக்கத்துறை கோரியுள்ளது.
தமிழ்நாடு அரசுக்கு எதிராக அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்திருப்பது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஸ்வரி.